தொடர்ந்து பாதிக்கப்படும் சுவாமி சிலைகள். பெரம்பலுார் மாவட்டம் சிறுவாச்சூர் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற மதுரகாளியம்மன் கோவில் அமைந்துள்ளது. அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இக்கோயிலின் துணை கோவிலான பெரியசாமி கோவில் சிறுவாச்சூர் அருகே பெரியசாமி மலையில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் சுடுமண்ணால் ஆன சுவாமி, பரிவார தெய்வங்கள் உள்ளிட்ட சிலைகள் கடந்த ஆண்டு மர்ம நபரால் உடைத்து சேதப்படுத்தப்பட்டன. தொடர்ந்து இருபது அடி உயரமுள்ள பெரியசாமி சிலை, செல்லியம்மன் சிலை, செங்கமல சுவாமி சிலை, குரப்புள்ளையான் சிலை, வாகனங்கள் உள்ளிட்ட சுவாமி சிலைகள் சுடுமண்ணால் அமைக்கப்பட்டன. இந்நிலையில் டிசம்பர் பத்தாம் தேதி அன்று காலை பெரியசாமி கோவிலில் இருபது அடி உயரமுள்ள பெரியசாமி சுவாமி சிலையின் மீசை பகுதி மற்றும் கால் பகுதி பெயர்ந்து விழுந்து கிடந்தது. இதை அறிந்த சிறுவாச்சூர் கோவில் அலுவலர்கள் ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு தகவல் அனுப்பினர். பெரம்பலுார் போலீசார் இப்பகுதியில் சில நாட்களுக்கு முன் பெய்த மழையால் சிலையின் மீசை பகுதி மற்றும் கால் பகுதி பெயர்ந்து விழுந்ததா அல்லது மர்ம நபர் யாரேனும் சேதப்படுத்தினாரா என்பது குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து மக்கள் கூறியதாவது:
இந்த சிலை வந்து கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து ஒரு சமூக விரோதிகளாக, இந்து விரோதிகளால் உடைக்கப்பட்டது. அந்த விஷயங்களை வந்து எங்க அமைப்பு தான், நாங்க எங்களுடைய மாநில அமைப்பாளர் ஸ்ரீமான் சேதுராமன்ஜி எல்லாமே அங்கே போய் நைட்டு இரவு தங்கி தங்கும்பொழுது காவல்துறை வந்து இங்கே தங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பல விதமான எதிர்ப்புகள்லாம் தெரிவிச்சாங்க. இருந்தாலுமே நாங்கள் பாதுகாத்துக்கிறோம், எங்கள் கடவுளை நாங்கள் பாதுகாத்துக்கிறோங்கிற கோட்பாட்டில் நாங்கள் அங்கே போய் தங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அது வந்து தமிழகத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா பேசப்பட்டது. சமூகத்துக்கு வெளியில தெரிய வந்துச்சு. அந்த இல்லைன்னா அந்த விஷயங்கள் வந்து வெளியில தெரியாமலே போயிருந்திருக்கும். அங்க இருக்கக்கூடிய எங்க அமைப்பு மாநில அமைப்பாளர் அங்க வந்து போய் தங்கினதுக்கு அப்புறம், நாங்கெல்லாம் அங்கே போய் தங்கினதுக்கு அப்புறம் தான் அது வெளியில தெரிய ஆரம்பிச்சது. வெளியில தெரிய ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த விஷயத்தை வந்து அரசு கவனம் கொடுத்தது. நாங்களும் அது சம்பந்தமா வந்து பேசப்பட்டிருக்கோம். அது ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு சில சின்ன சின்ன சிலைகள் உட்பட மொத்தம் ஒரு நூறு சிலைகளுக்கு மேல அதை உடைச்சிருக்காங்க. இப்ப மறுபடியும் வந்து அதை சரி பண்ணி புதுசா செஞ்சு கும்பாபிஷேகம் பண்ணாங்க. மறுபடியும் அது சேதம் அடைஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் அரசாங்கம் வந்து சரியா செய்யல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து காவல்துறை விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க, அவங்களுடைய விசாரணையில புலன் விசாரணை என்ன சொல்லுவாங்கங்கிறது தெரியல. ஏற்கனவே வந்து உடைக்கும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்க, ஒரு பைத்தியம் உடைச்சிட்டான்னு ஒருத்தவங்களை மட்டும் கைது பண்ணாங்க. ஆனா அந்த பழைய சிலை ஒருத்தவங்களால உடைக்க முடியாதுங்க. அந்த சிலை வந்து சுடு சிலை, சுடு மண்ணால செய்யறது. அந்த சிலையை வந்து அதாவது அங்கேயே முகாமிட்டு அமைச்சு உடைச்சா கூட ஒரு நாளைக்கு அஞ்சு பேர் ஆயுதங்களோட அடிச்சு உடைச்சா கூட அதை வந்து ஒரு நாள்ல இரண்டு நாள்ல உடைக்க முடியாது. ஆனா ஒரு ஒரே ஒருத்தர், அவர் ஒரு பைத்தியம், ஒரு மென்டல், அவர் உடைச்சிட்டதா சொல்லி அரசாங்கம் சொல்லுச்சு. அதையும் இந்து சமுதாயம் ஏத்துக்கிட்டாங்க. ஏன்னா வேற வழி இல்லையே, ஏத்துக்கிட்டாங்க. மறுபடியும் அதை செஞ்சு மறுபடியும் சரி பண்ணி அவசரம் அவசரமா கும்பாபிஷேகம் பண்ணாங்க. அது இப்போ மறுபடியும் சேதம் அடைஞ்சிருக்கு. இதுக்கு அரசாங்க தரப்புல என்ன சொல்றாங்க அப்படிங்கிறது தெரியல. அந்த சிலை வந்து சுடுமண்ணால் செய்யப்பட்டது. இதுக்கு முன்னாடி அந்த சிலை வந்து பெரியசாமி சிலையோ மற்ற எத உப தெய்வங்களோ வந்து எப்ப செஞ்சாங்கன்னு தெரியல, எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி செஞ்சாங்கன்னு தெரியல. இது வரைக்கும் எந்த விதமான இதுவும் ஆகல. எவ்வளவு எத்தனையோ புயலை கண்டிருக்கு, எத்தனையோ இயற்கை சீற்றங்களை கண்டுருச்சு. சுத்திலும் மலை, சுத்திலும் மரங்கள், அது ஒரு அடர்ந்த காடு பகுதி. அப்படி இருக்கும் பொழுதே அங்க விதமா இது வரைக்கும் எந்த விதமான ஒரு சேதாரமும் ஏற்படல. ஆனா பாருங்க, அந்த சுடுமண்ணால செஞ்ச சிலை அப்படியே இருந்துச்சு. அது வந்து இப்போ வந்து கயவர்களால் தற்க தகர்க்கப்பட்டு இப்போ வந்து செஞ்சு ஒரு சிலை வச்சாங்க. அந்த சிலை வந்து ஒரு மழைக்கே தாங்கல அப்படின்னா எங்களுக்கு ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னா, அந்த பாரம்பரியத்தை, அந்த இயற்கையை, அந்த பழச பழமைய எல்லாத்தையும் உடைச்சிட்டு அவங்க நோக்கம் என்ன அப்படின்னா, நம்ம பாரம்பரியத்தை உடைக்கணும், நம்ம பாரம்பரியத்தை தகர்க்கணும் அப்படிங்கிறத அவங்க நோக்கம். அவங்க நோக்கம் நிறைவேறிட்டது ஒரு பக்கம். அப்படி புதுசா செஞ்சு வச்சாங்க. அந்த சிலை இன்னும் ஒரு மழைக்கு கூட தாங்கலை பாருங்க. எங்க நோக்கமும் எங்க கோரிக்கையும் சுடுமண்ணால செய்யணும். இப்ப செஞ்சிருக்கிற கூடிய சுடுமண் வந்து பாருங்கன்னா, அந்த தாவா பகுதி ஃபுல்லா அப்படியே டேமேஜ் ஆகி விழுந்திருக்கு. கீழே பீடம் சரியில்லை, அதோடைய கை பகுதி மற்றும் எல்லா இடங்கள்லயும் வெடிப்பு வெடிப்பா வெடிச்சிருக்கு. இந்த தாடை பூரா சரியில்லை, பேர்ந்து விழுந்துருச்சு. அது ஒரு சுடுமண்ணை வச்சு செய்ய முடியும் அப்படின்னா மறுபடியும் அதை அப்படியே வச்சு சுடுமண்ணா அதை ஓட்டி பிளாஸ்டர்லாம் பண்ண முடியாதுங்க. இப்ப செஞ்சிருக்கிறது எல்லாமே வந்து சிமெண்டால செஞ்சிருக்காங்க. அதனுடைய டேமேஜ் எல்லாம் பார்க்கும்போது உள்ளுக்கு வந்து அந்த சுடுமண் முழுமையா செஞ்சிருந்தாங்கன்னா இந்த மாதிரி டேமேஜ் ஆயிருக்காது அந்த பாரம்பரியப்படி. இப்ப செஞ்சிருக்கிற சிலை வந்து அந்த சிமெண்ட்டு மற்ற மற்ற விஷயங்களால வேற வேற கெமிக்கல்ல ஆட் பண்ணி செஞ்சிருக்காங்க. அதுல டேமேஜ் ஆயிருக்கிற இடங்கள் நாங்களும் போய் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு தான் வந்தோம். செஞ்சிருக்கிறாங்க. இதை வந்து மறுபடியும் இதே மாதிரி பிளாஸ்டிக் சர்ஜரிலாம் அதுல பண்ண முடியாதுங்க. விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய அன்னைக்கு எங்களுடைய மாநில அமைப்பாளர் ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. என்ன அப்படின்னா, அந்த அந்த சிலையை வந்து முழுமையா அகற்றிட்டு மறுபடியும் சுடுமண்ணால புதுசா செஞ்சு அதை வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய ஒரு கோரிக்கை. சேதுராமன்ஜி வந்து அன்னைக்கு ஈஓவை பார்த்துட்டு கோரிக்கை வாய்மொழியா வச்சிருக்காங்க. அரசாங்கத்துக்கும் விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய கோரிக்கையும் கூட அதுதான்.
நீங்க காவல் தெய்வங்கள் வந்து எப்பவுமே வந்து இயற்கையா இருக்கும். அதுக்கு வந்து எந்த விதமான சுற்று வட்டாரமோ காம்பவுண்டோ வேலி பூட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது. ஏன் அப்படின்னா அது காவல் தெய்வம். காவல் தெய்வங்கிறது பொதுமக்களையோ ஊரு நகரு மாவட்டம் நாட்டை காப்பாத்துறதாங்க காவல் தெய்வம். ஒரு இராணுவ அதிகாரியை உள்ள வச்சு பூட்டி வச்சுட்டா ஒரு நாட்டை காப்பாற்ற முடியுமா? அது போல அந்த காவல் தெய்வத்தை வந்து சுத்திலும் வேலி போட்டிருக்காங்க. உள்ளுக்கு வழிபாட்டுக்கு போய் உள்ள போக முடியாத அளவுக்கு பூட்டி வச்சிருக்காங்க. இப்போ எங்க கேள்வி என்ன அப்படின்னா, வழிபாட்டுக்கு உங்களால சிலையை காவ காக்க முடியாம பூட்டி வச்சுட்டு நீங்க வந்து வழிபாட்டுக்கு போற மக்களை வந்து வெளியே சூடம் ஏத்த சொன்னா எப்படி? எங்களுடைய குலதெய்வத்தை நாங்க சாமி கும்பிட போகணும்னா உள்ள போய் விழுந்து கும்பிட்டு காலடியில வணங்கணும். அதுதான் எங்களுடைய வழிபாடு, அதுதான் எங்களுடைய வழக்கம். மாறாக இவங்க என்ன பண்றாங்க, கோயிலை வெளியிலேயே பூட்டிட்டாங்க. இப்ப சமீபத்துல போயிட்டு வந்த அந்த அந்த கோவிலுக்கு உண்டான அந்த குல மக்கள் எல்லாமே வெளியில பூட்டிட்டாங்க, வெளியிலேயே சூடம் ஏத்திட்டு வராங்க. வழிபாட்டுக்கு அந்த தெய்வத்தை வரல, மாறாக சாமியை சிறை வச்சிருக்காங்க. சுத்தில இருக்கக்கூடிய அந்த வேலிகளை எடுக்கணும், கேட்டை எடுக்கணும். திருடனுக்கு பயந்து, அதாவது மூட்டை பூச்சிக்கு பயந்து வீட்டை கொளுத்துற கதையா அந்த கோவிலுக்கு உங்களால பாதுகாக்க முடியலன்னா, உங்களால முடியலன்னா விட்டுருங்க. உங்களால கும்பாபிஷேகம் பண்ண முடியாது, அந்த சிலையை செய்ய முடியாது, எங்களால முடியாதுன்னு சொன்னா விட்டுருங்க, நாங்க செஞ்சுக்கிறோம். விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பு இருக்கு, அயோத்தியில ராமர் கோவில் கட்டியிருக்கு, நாங்க தான் கட்டியிருக்கோம், எங்க அமைப்பு தான் கட்டியிருக்கு, எங்களால முடியும், இந்த சிலையும் நாங்க செய்வோம், பொதுமக்கள்கிட்ட கையேந்தி எங்களால செய்ய முடியும். தயவு செஞ்சு பாரம்பரியப்படி அதனுடைய கோவில் அந்த சிலையை கட்டி கும்பாபிஷேகம் நடத்த முடியும்னா நடத்துங்க. அப்படி இல்லைன்னா உங்களால முடியலன்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட கொடுங்க. நாங்க வந்து அந்த பாரம்பரியப்படி சுடுமணல் வச்சு செஞ்சு மறுபடியும் அழகா கும்பாபிஷேகம் நடத்தி அந்த கோவிலை வந்து பொதுமக்கள் வழிபாடுகளால நாங்க வழிபாடு நடத்துறதுக்கு அனுமதிக்கிறோம். தயவு செஞ்சு பூட்டை திறந்து விடுங்க, சுத்தி இருக்கக்கூடிய வேலியை அகற்றணும்.